Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஒரு எச்சரிக்கையான தகவல்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு நாளானது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 1ஆம் தேதி. ஏப்ரலுடைய 1ஆம் தேதியாக இப்போ மார்ச் தானே நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கேட்பீங்க. மார்ச் முடியறதுக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்குது. அடுத்து ஏப்ரல் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த 4வது மாதம் ரொம்பவே தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ கோடை தாக்கத்துடைய இது வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் மாதத்துடைய பிறப்பும் வந்து வரும். தமிழ் மாத பிறப்பு மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி, சித்ரா அமாவாசை இந்த மாதிரி பயங்கரமான சிறப்பான நாட்கள்லாம் இந்த ஏப்ரலில் தான் வந்து வரும். ஏன்னா ஏப்ரல் மாதத்தில் பங்குனியும் சித்திரை மாதமும் கலந்து வரும். இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. மாதத்துடைய முதல் நாளான இந்த நாள் அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருவருக்கும் ஆசை. ஆனால் அந்த ஆசைக்கேற்ப பணப்புழக்கம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம பணப்புழக்கத்துக்காக சில விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது தான். பணப்புழக்கத்துக்காக சில விஷயங்கள் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு வாழ்க்கையில் ஈஸியாக வந்து பணப்புழக்கம்லாம் வந்து அதிகரிக்கும். அதுக்காக தான் இந்த ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு இந்த பொருளை வாங்கினா பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்று சொல்ல போகிறேன். ஸோ பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு ஏப்ரலில் என்ன வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஏப்ரலுடைய முதல் நாள் இந்த பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் குமிங்க. வீட்டில் அதிகமாக வாங்கி குமிக்காட்டியும் ஒரு சில பொருட்கள் உங்களுக்கு வாங்க முடிகிறத மட்டும் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஸோ என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு எந்த பொருளை வாங்க முடியுமோ அந்த பொருளை வாங்கி பணப்புழக்கத்தை அதிகரிச்சுக்கோங்க. வாங்க, ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ அதிரடியாக பார்க்கலாம். வீட்டில் உள்ள சமையல் அறையில் உப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. உப்பு இருக்கிறது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். ஸோ உப்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே தள்ளி பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே கொண்டு வரக்கூடிய சக்தி உப்புக்கு இருக்குது. ஆக்சுவலி உப்பு வந்து யாருன்னா மகாலட்சுமி என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, கடல்ல இருந்து தான் உப்பானது வந்து வருது. ஸோ கடல்ல இருந்து வரக்கூடிய உப்பு வந்து எப்படி பரிசுத்தமாக இருக்கோ அதே போல் கடலில் தான் மகாலட்சுமி அவதரித்தாங்க. அதனால் உப்பு வந்து கடல்லேருந்து வரதுனால மகாலட்சுமியுடைய அம்சமாக இது பார்க்கப்படுது. ஸோ மகாலட்சுமி அம்சமாக பார்க்கக்கூடிய உப்பை வந்து நம்ம மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு வாங்குவது ரொம்ப சிறப்பு. அதாவது ஒவ்வொரு மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு உப்பு வாங்குவது ரொம்ப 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 சிறப்பு. ஆக்சுவலி உப்பில்லாமல் பண்டம் வந்து எதுவுமே இருக்காது. உப்பில்லாத பண்டம் குப்பிலே என்ற பழமொழி நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சேர்க்கப்படிய உப்பிற்கு எவ்வளோ அவசியம் உள்ளது என்பது சொல்கிறது. அதாவது இந்த பழமொழி சொல்கிறது. செல்வங்களுக்கு அதிபதியான லக்ஷ்மி பாற்கடலில் தோன்றினாங்க. லக்ஷ்மி தோன்றிய அதே கடலில் தான் உப்பும் கிடைக்கிறது. அதனால தான் இந்த உப்பில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க என்று நம்பப்படுது. ஸோ உப்பு வந்து லக்ஷ்மி தேவியின் அம்சமாகும் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட உப்பை வந்து மாதத்துடைய முதல் நாளான மாத பிறப்பில் நாம் வாங்கினா சிறப்பு. லக்ஷ்மி தேவி இந்த மாதிரி நாம் வாங்கிறதுனால வீட்டிற்குள்ளே பணமழையை பொழிவாங்க. அதிலும் செவ்வாய்க்கிழமையில் உப்பு வாங்குவது ரொம்ப நல்லது. இதன் அடிப்படையில் தான் கடலில் கிடைக்கக்கூடிய உப்பை லக்ஷ்மியின் அம்சமாக போற்றப்படுது. எனவே தான் பெரிய பெரிய விசேஷங்கள்லையும் கிரக பிரவேசத்திலையும் புதிய வீட்டிற்கு முதல்ல எடுத்து செல்லக்கூடிய பொருளாக உப்பு இன்றளவுக்கும் முதன்மை பெறுகிறது. ஆக்சுவலி லக்ஷ்மிக்கு உகந்த நாட்களானது மாத பிறப்பு, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்கள் வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் அம்சமாக விளங்கக்கூடிய உப்பை நாம் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிறைந்து இருக்கும். ஆக்சுவலி இது வாஸ்து நிபுணர்களே வந்து கூறுறாங்க. ஆகையால் கல்லுப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி வைக்கிறது நல்லது. கல்லுப்போ தூளுப்போ ஏதாவது ஒரு உப்புங்கிறத வாங்கி வைக்கணும். இதனால் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வறுமை நீங்கி பணவரவு அதிகரிக்கும். மாதம் மாதம் வரக்கூடிய மாதத்துடைய முதல் நாளில் உப்பு வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். மாதந்தோறும் வரக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு உப்பு வாங்கி ஜாடியில் நிறைந்து வைப்பது உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6 முதல் 6:15க்குள்ளேயும், மதியம் 1 முதல் 1:15க்குள்ளேயும், இரவு 8 முதல் 8:15க்குள்ளேயும் கடையில் உப்பு வாங்கி வந்து வீட்டில் வைக்கணும். இப்படி வாங்கி வந்து வைக்கும் பொழுது அந்த உப்பை சிறிதளவு நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த செல்வ செழிப்பை அதிகரிக்கும். கல்லுப்பு தான் மகாலட்சுமியுடைய அம்சம். முடிஞ்ச அளவு கல்லுப்பையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்குங்க. தூளுப்பு வாங்குறது ஆப்ஷனல் தான், ஆனால் கல்லுப்பே வந்து மேக்சிமம் வந்து வாங்குங்க.
எந்த வீட்டில் நுழைந்தாலும் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, நறுமணம் கமழ்வதற்கு, அங்கு செல்வ செழிப்பு அதிகரித்து கொண்டே செல்வதற்கெல்லாம் உப்பு ரொம்ப முக்கியமானதாக பயன்படுத்தப்படுது. ஆக்சுவலி மாதத்துடைய முதல் நாள் அன்று அல்லது அதற்கு முன்னரே வீட்டை சுத்தம் செய்து வைக்கிறது நல்லது. அது உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி நம்ம சுத்தம் செய்து கல்லுப்பை வாங்கினீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக அமையும். ஸோ கல்லுப்புங்கிறது மகாலட்சுமியுடைய அமைப்பு. இதனை அசுத்தமான கையால் தொடக்கூடாது என்பது சொல்லப்படுது. மீறி அப்படி செய்தால் பண கஷ்டம் வரும், வறுமை ஆட்டி படைக்கும். அதனால் நாளை நாள் அசுத்தமான கையால் தொடாமல் சுத்தமான கையோடு வாங்கி வந்து வைக்கிறது நல்லது. அதே போல் நாளை நாள் வாங்கிட்டு வந்த உப்பை கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வைங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உணவில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வாங்கின உப்பை தப்பாக உபயோகிக்கக்கூடாது. உப்பை மெயினாக கீழே கொட்டக்கூடாது. அது கொட்டினால் துர்துஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுது. எனவே வாங்கின உப்பை நாளை நாள் வந்து தரையில் விழும்போது அது கால்களால் சுத்தம் செய்வதெல்லாம் ரொம்ப பாவம். அதை வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒருவேளை உப்பு தரையில் விழுந்துருச்சுன்னா அதை கால்களால் சுத்தம் செய்யாமல் ஈரமான துணியை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்கிறதுல கூட இவ்வளோ விஷயம் வந்து சொல்லப்படுது. உப்பு ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால தான் உப்புக்கு இவ்வளோ தூரம் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த கல்லுப்பை நாளைய டைம், அதாவது நாளை நாள் தான் ஏப்ரல் மாதம் பிறக்க போகுது. ஏப்ரல் மாதம் ஒரு முறை வீட்டுடைய மூலைகளில் வாங்கிட்டு வந்து தெளிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர பலனை வந்து கொடுக்கும். அது என்னடா தெளிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? கல்லுப்பை வந்து வாங்கிட்டு வந்து அதை பிரித்து அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் உப்பை எடுத்து ஒரு தண்ணீரில் வந்து கலந்து அந்த தண்ணீரை வீட்டுடைய மூலைகளில் தெளிக்கணும். அப்படி தெளித்தா அந்த ஒரு மாதத்துக்கு வந்து அந்த உப்பு இருக்கிற வரைக்கும் எதிர்மறை ஆற்றல்கள்லாம் வீட்டில் இல்லாமல் எல்லாமே போய்விடும். அமைதியாக வீடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும், சந்தோஷமானது நீடிக்கும். எனவே வீட்டில் உள்ள சமையல் அறையில் உப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. உப்பு இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பதை புரிந்து உப்பை வாங்கி வீட்டில் நிறைந்து வைக்கணும். ஸோ இந்த உப்பு வாங்கிறது வந்து இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா அப்போ இந்த உப்பு வாங்கிறதுனால எந்த அளவுக்கு பலன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பலன் இருக்கிறத கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும் நான் சொன்னது. உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் கடன் வாங்கி உப்பு வந்து வாங்கக்கூடாது. உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய காசை பயன்படுத்தி தான் உப்பு வாங்கணும். கடன் வாங்கி உப்பு வாங்கினீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு வராது. கடன் இல்லாமல் உப்பு வாங்கினா தான் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். உப்பை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இவங்க தான் வாங்கணும் அவங்க தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
யார் வேணாலும் உப்பு வந்து வாங்கலாம். ஆனால் வாங்கினதை நாம் வீட்டில் வந்து பயன்படுத்தணும், சமையலுக்கு பயன்படுத்தணும், பூஜை அறையில் வைக்கணும். அப்போ அந்த உப்பை வந்து தண்ணீரில் கலந்து மூளை மூளைக்கு தெளிக்கணும். இந்த 3 விஷயத்தை பண்ணணும். அப்புறம் இது தொடர்ந்து வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வேறு மங்கள பொருட்கள் வாங்கலாம். ஆனால் எந்த பொருட்கள் வாங்கினாலும் உப்புக்கு ஈடாகாது. அதனால் ஒரு உப்பு மட்டும் வாங்கினாவே போதும், உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு வாங்க வேண்டிய அந்த பொருள் என்ன, அதை வாங்குறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி அன்றைக்கி எந்த பொருள் வாங்கினா நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த பொருளை வந்து வாங்கி கண்டிப்பாக பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.